தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மதுரை மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களான பல்வேறு இடங்களிலே இந்த யூபிஎஸ்சி தேர்வானது நடைபெற்றிருக்கிறது. இந்தியா முழுவதும் நேற்று இந்த யூபிஎஸ்சியில் தேர்வு அந்த தேர்வாணையத்தின் கீழாக NDA, NA என்கிற இரு பிரிவுகளில் தேர்வு நடைபெற்றிருக்கிறது. காலையில் தாள் 1 மாலையில் பிற்பகலிலே 2 மணிக்கு தாள் 2 என இரண்டு தேர்வுகள் நடைபெற்றிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் நகருக்குள்ளாக மீனாட்சி கல்லூரியில் தேர்வு நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று மதுரை காமராசர் பல்கலைக்கழக கல்லூரி அவுட் போஸ்ட் பகுதியில் இருக்கிறது, அந்த கல்லூரியிலும் தேர்வு நடைபெற்றிருக்கிறது. இந்த மதுரை காமராசர் பல்கலைக்கழக அந்த கல்லூரியிலே வந்து 700 பேர் அந்த தேர்வை எழுதியிருக்கிறார்கள் காலை மற்றும் மாலை வேளைகளிலே. இந்த தேர்வை பொறுத்தளவிற்கு அதாவது காலையிலே தேர்வு முடிவுற்ற பின்பு 1 மணிக்காக தேர்வு முடிவுறது என்றால் உடனடியாக அவர்கள் அந்த விடைத்தாள்களை அந்த எக்ஸாமினர் தேர்வு கட்டுப்பாட்டு அறை அலுவலரிடமிருந்து விடைத்தாள்கள் பெறப்பட்டு அதை சரிபார்க்கப்பட்டு அதை சீல் வைக்கப்பட்டு உடனடியாக அந்த பெட்டி வந்து தமுக்கம் அருகே இருக்கக்கூடிய மதுரை தமுக்கம் மைதானம் அருகே இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையத்தில் ஒப்படைக்கப்படுவது வழக்கம். அதே போன்று நேற்றும் காலையில் நடைபெற்ற தேர்வானது விடைத்தாள்கள் கலெக்ட் செய்த பின்பு அங்கு தலைமை தபால் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பிற்பகல் 2 மணிக்கு தாள் 2 என்ற தேர்வு தொடங்கி இருக்கிறது. 5 மணிக்கு இந்த தேர்வானது நிறைவு பெற்ற முடிந்துவிட்டது. தேர்வர்களிடம் எழுதிய விடைத்தாள்கள் அனைத்தும் பெறப்பட்டு அங்கு அந்த கவருக்குள் விட்டு அதை சீல் வைத்து மீண்டும் அதை ஒரு பெட்டியில் வைத்து சீல் வைத்து அது ஒரு கார் மூலமாக எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இதிலே தேர்வு கட்டுப்பாட்டு அந்த தேர்வு கட்டுப்பாடு மையத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய GST அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் மற்றும் தமிழக அரசின் சார்பில் வருவாய்த்துறை அலுவலர்கள், அதே போன்று காவல்துறை அலுவலர்கள் மற்றும் வந்து அந்த பல்கலைக்கழகத்தின் பணிபுரியக்கூடிய பேராசிரியர்கள் என ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினர் தான் அந்த பெட்டியை வந்து காரின் மூலமாக எடுத்து சென்று ஒப்படைப்பது வழக்கம். அதே போன்று மாலை 5 மணிக்கு முடிந்தவுடன் அதே போன்று எடுத்துக்கொண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த தேர்வு அந்த அந்த விடைத்தாள்களை ஒப்படைப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். போனவர்கள் அதே வேகத்தில் திரும்பி மீண்டும் கல்லூரிக்கு வந்திருக்கிறார்கள். வந்து அவர்கள் ஒரு முக்கால் மணி நேரமாக கல்லூரிக்குள் இருந்துவிட்டு மீண்டும் அதே பெட்டியை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த அந்த தமுக்க மைதானத்தில் இருந்த தலைமை தபால் நிலையத்தில் ஒரு 6:30 மணிக்கு மேலாக விடைத்தாள்கள் ஒப்படைத்ததாக ஒரு புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக சீனிவாசன் என்பவர் தன்னுடைய மகனுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதாக அந்த யூபிஎஸ்சி சேர்மனுக்கு தற்போது மின்னஞ்சல் வாயிலாக கடிதம் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மதுரை மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த கடிதத்தின் நகலை அவர் வந்து மின்னஞ்சல் வாயிலாக அனுப்பியிருக்கிறார். நேற்று நடைபெற்ற தேர்வில் பல்வேறு வகையான குளறுபடிகள் நடைபெற்றிருக்கிறது. முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதா இல்லையா என்பது சரியாக தெரியவில்லை. ஆனால் யூபிஎஸ்சி விதிமுறைகளின்படி தேர்வு அறையிலிருந்து விடைத்தாள்கள் எடுத்துச் செல்லப்பட்டால் அது தபால் நிலையத்தில் ஒப்படைப்ப ஒப்படைக்கப்பட வேண்டும். அதிலே குளறுபடிகள் எதுவும் இருந்தால், ஏதாவது தவறாக ஏதாவது விடைத்தாள்கள் உள்ளே வைக்க மறந்து விட்டாலோ அல்லது எழுத்துப்பிழை இருந்தாலோ கூட மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று மீண்டும் அதிலே திருத்தம் செய்து அதிலே அவர் ஒப்புதல் பெற்ற பின்புதான் தபால் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் மீண்டும் தேர்வு மையத்திற்கு எடுத்து வந்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர்கள் உள்ளே என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. முறைகேடுகள் எதுவும் நடைபெற்றதா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த யூபிஎஸ்சி தேர்வின் நேர்மை, உறுதித்தன்மை உள்ளிட்டவைகளை கொண்டுதான் என்னுடைய மகன் தேர்விலே பங்கேற்றார். என்னுடைய மகன் மட்டுமல்லாது இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தேர்விலே அந்த தேர்வை எழுதியிருக்கிறார்களே. ஒரு குழப்பமான சூழல் நீடிக்கிறது. இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும். அந்த தேர்வுக்காக அமைக்கப்பட்ட குழுவினரிடம், அனைத்து அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியர் விசாரணை நடத்த வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கு தொடர்ச்சியாக எதற்காக எடுத்து செல்லப்பட்டது, அப்படி எடுத்து செல்லப்பட்டது என்ன நோக்கம் என்ன என்பது குறித்து வெளிப்படை தன்மையுடன் அறிவிக்க வேண்டும் என்கிற மூன்றுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை மையப்படுத்தி இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். இந்த கடிதமானது காலை மின்னஞ்சல் வாயிலாக யூபிஎஸ்சி தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாகவே இது ஒரு மிகப்பெரிய குளறுபடியாக இருக்கிறது. முறைகேடுகள் நடைபெற்றதா நடைபெறவில்லையா, தேர்வு நேர்மையாக நடைபெற்றதா என்கிற ஒரு கேள்விக்குறிகள் பல்வேறு வகையிலே நாங்கள் குழப்பத்தில் இருக்கிறோம். ஆகவே இதற்கெல்லாம் விடையளிக்கும் விதமாக மாவட்ட ஆட்சியர் ஒரு விசாரணை நடத்தி எங்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் மட்டுமல்லாமல் யூபிஎஸ்சி தலைவருக்கு கடிதத்தின் மூலமாக அனுப்பியிருக்கிறார். இதுதான் தற்போதைய தகவலாக இருக்கிறது. மாவட்ட ஆட்சியரின் பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த பின்பாக இந்த விவகாரம் தொடர்பாக அவர் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அவரிடம் பதில் வாங்கி மீண்டும் இந்த செய்தியை பதிவு செய்ய தயாராக இருக்கிறோம். மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.